தற்போது கிடைத்திருக்கும் மழை குறித்தான முக்கிய செய்தி. வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வீரகுமார், இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. இரண்டு நாட்களாக தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வானி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுவடைவதில் தொடர்ந்து தாமதமாகி கொண்டிருந்தது. குறிப்பாக நேற்றே இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நாளை தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இது இன்று அதிகாலை எட்டு மணி அளவுல இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை பதினோராம் தேதி, அதாவது வாக்குல தென்மேற்கு வங்கக்கடலினுடைய இலங்கை தமிழக கடற்கரை பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது புயலாக வலு பெற வாய்ப்பு இல்லை எனவும், இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ கரையை கடக்க வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியாக தமிழ்நாட்டில் நாளையிலிருந்து பதிமூணாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், பதினோராம் தேதி மற்றும் பனிரெண்டாம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.